வண்ணத்து பூச்சியால ஒரு மணி நேரத்துக்கு பன்னெண்டு மைல் முதல் இருபத்தைந்து மைல் வேகம் வரை பறக்க முடியும். வசந்த காலத்தின் போது மோனார்க் எனப்படும் ஒரு வகையான வண்ணத்து பூச்சி இரண்டாயிரம் மைல்கள் தூரம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறக்கக்கூடும். வண்ணத்து பூச்சிகள் சுவையை எப்படி உணருதுன்னு தெரியுமா? வண்ணத்து பூச்சிகளின் கால்ல டேஸ்ட் ரிசெப்டார்ஸ் எனப்படும் சுவை ஏற்பிகளை கொண்டுள்ளது. தாவரங்களை சரியா கண்டறிந்து சர்க்கரையை உணர இந்த டேஸ்ட் ரிசெப்டார்ஸ் உதவுகின்றன. இந்த கால்களை கொண்டு ஒரு வகையான அதிர்வுகளை இலைகள்ல ஏற்படுத்தி சரியான பழச்சாறை வெளியிட செய்து அதை உட்கொள்கிறது. வண்ணத்து பூச்சிகள் பறக்க எண்பத்தைந்து டிகிரி ஃபாரன்ஹீட் உடல் வெப்பநிலை தேவை. அவை குளிர்ந்த ரத்தம் கொண்ட உயிரினம் என்பதால் உடல் வெப்பநிலையை அவற்றால் கட்டுப்படுத்த இயலாது. இதன் விளைவாக சுற்றியுள்ள காற்றின் வெப்பநிலை அவற்றின் செயல்பாட்டில் பெரிய